Hi friends, welcome to Murugan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம ஹாஃப் கேஜி சிக்கன் வச்சு பாய் கடை சிக்கன் பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். பாய் கடை எப்படி இருக்கோ அதே டேஸ்ட்லாம் உங்களுக்கு பக்காவாக செஞ்சு காட்டுறேன். ரீசெண்ட் டேஸாக நான் ஒரு பாய் கடையில் போய் விசிட் பண்ணிட்டு வந்தேங்க. அவர் வந்து ஒரு சிக்கன் பக்கோடா சேர்த்து எப்படி சொல்லி கொடுத்தாரு. வீடியோ எடுக்க பர்மிஷன் கேட்டேன். அவர் வீடியோ எடுக்க வேணா, நீங்கள் நான் சேர்த்து பார்த்து செஞ்சுக்கின்னு சொன்னார். அவர் எப்படி செஞ்சிருக்காரோ அதே மெத்தடில் நான் உங்களுக்கு ஹாஃப் கேஜியில் செய்கிறேன். அவர் 5 கேஜி பல்க் குவான்டிட்டி செஞ்சால் நான் உங்களுக்கு ஹாஃப் கேஜியில் அவர் சொன்ன மெத்தடில் அதே மாதிரி செஞ்சு காட்டுறேன். ரியலாக டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பக்கோடா செய்யறதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி அரை கிலோ போல் சிக்கன் வாங்கியிருக்கோம். போனு போன்லெஸ் ரெண்டுமே வாங்கியிருக்குங்க. பாருங்கள், ஒரு ஒரு பீஸும் இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மசாலா ஊறி நல்லா வெந்து வரும். ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்ன இல்லாமல் இந்த அளவுக்கு எடுத்துங்க. அடுத்து ஒரு முக்கியமான மசாலா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா மூணும் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. வந்து பச்சை மிளகா சேர்த்தா தான் நம்மளுக்கு சிக்கன் பக்கோடாக்கு அந்த காரம் வந்து சரி கட்ட முடியும். நல்லா மசாலா தூக்கலாக இருந்தால் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்காக பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாய் இதுதான் சொன்னார், பச்சை மிளகா சேர்த்து அரைச்சா நல்லாயிருக்கும் சிக்கன் பக்கோடான்னு சொன்னார். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml போல் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் சிக்கன் மசாலா சேர்த்துங்க. நல்லா வாசனையாக நல்லா ஃப்ளேவராக சூப்பராகவே இருக்குங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலாம் சேர்த்தா தாங்க அந்த சிக்கன் பக்கோடா பாய் கடையில் எப்படி கிடைக்குதோ அந்த மசாலா டேஸ்ட்டோடு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பக்கோடாக்கு நம்ம மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வகைகள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. இந்த மாவு ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும். அப்போ தான் வந்து மசாலா வந்து பிரிஞ்சு போகாது இருக்கும், நல்லா பாண்டிங்காக இருக்கும். அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லெமன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் புளிப்பு சாப்பிடாதுன்றவங்க ஒரு கால் லெமன், ஏன்னா நம்ம ஆல்ரெடி தயிர் சேர்த்துக்கோம், நீங்கள் பார்த்து சேர்த்துங்க. அதுக்கடுத்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா கருவேப்பிலை தாங்க. பாய் சொன்னது என்னன்னா கருவேப்பிலை சேருங்க, அதுதான் ரொம்ப சிக்கன் பக்கோடாக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது அந்த கருவேப்பிலை தான். நம்ம கருவேப்பிலை நல்லா ஒரு 2 கை கூட எடுத்து நல்லா பிச்சு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்துருக்கேன், அது கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துங்க, வேணும்னா விட்டுருங்க. நல்லா ஃபுட் கலர் சேர்த்துனா கொஞ்சம் கலரிஷாக நல்லா பார்க்கறதுக்கே சாப்பிடலான்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமே அந்த மசாலா, சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கனு எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ லாஸ்ட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் சேர்த்துங்க, உங்களுக்கு அதே கரெக்டாக இருக்கும். நீங்கள் மசாலா டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உப்பு பத்தாத மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துங்க. அதேமாதிரி நீங்கள் காரம் கொஞ்சம் கூட சாப்பிட்றன்றவங்க இந்த மசாலா டேஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், அது நல்லா சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுக்கு சிக்கன் பக்கோடாக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் கலந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் போல் நல்லா ஊறி வரணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சப்போஸ் காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு பொரிக்கலாம், அதுவும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நல்லா மசாலா ஊறி வந்திருக்கும். பாருங்கள், நான் வந்து காலையில் ஊற வச்சுருக்கேன், இப்போ நைட்டு பொரிக்க போகிறேங்க. நல்லா மசாலா நல்லா சார்ந்து சூப்பராக வருங்க. பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். பாய் சொன்னால் அதாங்க, சிக்கன் எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ சிக்கன் பக்கோடா சூப்பராக இருக்கும்னு சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துடுச்சு.
பாருங்கள், எவ்வளோ கை தொடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சிக்கனை நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். ஒன்ஸ் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருங்க. கையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இலகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பக்கோடா பொரிக்க தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் காஞ்சி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ஊற வச்சு சிக்கனை நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்க்காத, நல்லா ஒன்று ஒன்றா உதுத்து சேர்த்துருங்க. சிக்கன் பக்கோடா கடலெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்துட்டு ஒரு ஆஃப் பாயில் போல் வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கடுத்து எடை போட்டு அதுக்கடுத்து ஃபுல் பாயில் பண்ணி தருவாங்க. நம்ம அப்படி இல்லாத வீட்டில் தானே செய்ய போகிறோம், அதனால் ஒரே டைமாக ஃபுல் பாயில் செஞ்சுக்கலாம். அந்த கடாயில் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சிக்கன் சேர்த்துக்குங்க. நல்லா சிக்கன் ஒன்று ஒன்றா உதிர்த்துட்டு அங்கங்கே சேர்த்து விட்டுங்க. பார்த்தீங்கன்னா கடாயில் எவ்வளோ சிக்கன் பிடிக்குதோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு சிக்கனாக நான் போட்டு இந்த அளவுக்கு உதிர்த்து எடுத்துருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா ஒரு சைடு வந்தவுடனே நம்ம ஒரு ஜாரை பயன்படுத்தி மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாய் ஒரு முக்கியமான டிப்ஸு சொன்னார். என்னென்னா பார்த்தீங்கன்னா சிக்கன் பக்கோடா வந்து மொத்தமாக 100% வேகக்கூடாதாமா. ஏன்னா அதுக்கான அந்த சிக்கன் பக்கோடாக்கான டேஸ்ட்டு என்ன தெரியுமா, சிக்கன் வந்து ஒரு 80 to 85% அவ்வளோதாங்க வேகணுமா. முழுசாக மொத்தமாக 100% வெந்துச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி சக்க மாதிரி இருக்கும். ஒரு 80லேருந்து 85% வேக வச்சு எடுத்துங்க, அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொன்னார். ஏன்னா சிக்கன் பக்கோடான ரகசியம் அதுதான். நான் ஒரு 2-3 சிக்கன் பக்கோடா ரகசியம் டிப்ஸ்லாம் நான் பாய் சொன்னது சொல்லிட்டேன். அடுத்து இந்த டிப்ஸு சிக்கன் பார்த்தீங்கன்னா முழுசாக வைக்காமல் ஒரு 85% அந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 80%க்கு மேலே நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா ரெட்டிஷாக சூப்பரான சிக்கன் பக்கோடா தயாராகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீதி இருக்க சிக்கன் பக்கோடாலாம் நம்ம எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பிட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்லா சுட சுட பாய் கடை சிக்கன் பக்கோடா தயாராகிடுச்சு. பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப சாப்பிட்ணும் போலவே இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பாய் கடையில் எந்த டேஸ்ட் கிடைக்குதோ அதே டேஸ்ட்டில் பாய் எந்த மெத்தடில் சொல்லி கொடுத்தாரோ எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே போல் நான் உங்களுக்கு சொல்லி காட்டிட்டேன், செஞ்சு காட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருவேப்பிலை எடுத்து நல்லா சுட சுட எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு அது தலையில் எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்குள்ள உடம்புக்கும் நல்லது. சாப்பிட்றதால நான் நல்ல ஒரு ஃப்ளேவராகவே இருக்குங்க சிக்கன் பக்கோடாக்கு. அவள் தான் பாருங்கள், நல்லா சூப்பரான சிக்கன் பக்கோடா தயாராகிடுச்சு. பாருங்கள், ஒரு சிக்கன் பக்கோடா எடுத்து காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா சூப்பராக ஜூஸியான சிக்கன் பக்கோடா தயாராகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக பாய் கடையில் எப்படி இருக்கோ அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் அங்கே. அட அட நல்லா அந்த சிக்கன் பக்கோடா வந்து நல்லா சாஃப்டாக பிரிஞ்சு வருதுங்க. அப்படியே எடுத்து விட்டேன்னா அப்படி இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் படி கரெக்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.